இப்போ சுவிசேஷம் அறிவிப்பதுன்னு சொன்ன உடனே நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் அதெல்லாம் ஊழியக்காரங்க வேலை, ஊழியக்காரங்க அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாருமே ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறோம். ஊழியக்காரங்க அவங்க தான் அறிவிக்கணும், அதுக்கு தான் அவங்க சுவிசேஷகர்கள், அவங்க போய் பிரசங்கம் பண்ணட்டும், அதுக்கு நான் அழைக்கப்பட்டிருக்காங்க, அவங்க தான் போய் செய்யணும் என்பதாய். ஆனால் வேத வசனம் என்ன சொல்ல தெரியுமா? நாம் ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே அவருடைய சீஷர்கள், எல்லாருமே சுவிசேஷம் அறிவிக்கணும். நீங்க பாருங்க, bible ல இருந்து சில வசனத்தை வாசித்துட்டு ஜெபிக்க போறோம். லூக்கா 8ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். இயேசு என்ன செய்தார் பாருங்க. லூக்கா 8ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்துல இயேசு கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் சுற்றி நடந்து நற்செய்தியை அறிவித்தார். லூக்கா 8ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். bible வசனத்தை பாருங்க. அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இயேசு கிறிஸ்து பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்தார்.
இந்த பகுதியில் மோகன் சி லாசரஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் வந்து ஊழியம் செய்யலாம், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் பாஸ்டர்கள் தான் ஊழியம் பண்ணணும் ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஊழியம் செய்யலாம் அப்படின்றதுக்கு எல்லாரும் அல்லேலூயான்றாங்க. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து ஊர் ஊராக கிராமம் கிராமமாக சென்று நற்செய்தியை அறிவித்தார் அப்படின்றார். ரெண்டு விஷயத்தை நம்ம பார்ப்போங்க. இப்போ ஊழியம் செய்யணும்னு சொல்றார், எல்லாரும் ஊழியம் செய்யணும், எல்லாரும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது கடவுளுக்காக ஊழியம் செய்யறது தான் ஊழியம் நினைச்சுக்கிறாங்க இவங்க. கடவுளுக்காக bible ஐ பத்தி மணிக்கணக்கில் பேசுறது தான் இங்க ஊழியம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க இந்த கிறிஸ்தவர்கள். இங்க ஊழியம் என்பது தன்னை பெற்ற பெற்றோருக்கு செய்யும் கடமை வேலைகளே ஊழியம். கணவன் மனைவிக்கு செய்யும் வேலை உதவியாக இருப்பதே ஊழியம். மனைவி கணவனுக்கு செய்யும் உதவியே ஊழியம். பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்யும் வேலைகளே உதவியே ஊழியம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்யும் வேலைகளும் உதவிகளும் ஊழியமாக கணக்கில் கொள்ளப்படுகிறது. இதைத்தான் ஊழியமா அந்த bible வந்து கணக்கில் எடுத்துக்குது. bible வந்து இயேசு கிறிஸ்துவை பத்தி உலகமெல்லாம் சொல்லுங்க, ஊர் ஊரா சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. ஊழியம் என்றது முதல்ல முழு அர்த்தமே, உண்மையான அர்த்தமே இதுதான். குடும்பத்துக்கு உண்மையாயிரு, பெற்ற பெற்றோரை பாதுகாத்துக்கோ, அவங்கள பசி இல்லாத வச்சுக்கோ, அதுதான் உண்மையான ஊழியம் அப்படின்னு சொல்லுது bible. ஆனா இன்னைக்கு பெற்றோரை தவிக்க விட்டுட்டு தண்ணி கொடுக்க கூட இல்லாத ஆள் இல்லாத கடவுளுக்காக ஊழியம் செய்ய போறேன், இயேசு கிறிஸ்துக்காக ஊழியம் செய்ய போறேன், கர்த்தருடைய ஊழியம் செய்ய போறேன், உலகமெல்லாம் ஓடி ஓடி பறந்து பறந்து நான் ஊழியம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றெடுத்த பெற்றோரை விட்டுட்டு இன்னைக்கு பெந்தகாஸ்தக்காரர்கள், ஆஸ்திக்காரர்கள் போன்றவர்கள் போய் ஊழியம் பண்ண போயிடுறாங்க. உண்மையான ஊழியம் எது, bible சொல்லும் ஊழியம் எது, அது உங்களுக்கு தெரியாது. என்ன bible சொல்லும் ஊழியம் புரியாததுனால, bible ரகசியம் மறைபொருள் உங்களுக்கு தெரியாததுனால உண்மையான ஊழியத்தை விட்டு விட்டு மனுஷனுக்கும் பெற்றோருக்கும் உறவுகளுக்கும் உதவி செய்யும் ஊழியத்தை விட்டுவிட்டு ஒரு வெற்று ஊழியத்தை இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. கடவுள் பேரை வச்சு இன்னைக்கு வெற்று ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. பெற்றோர்லாம் விட்டுட்டு போய் அவருடைய பண செலவுகளை சந்திக்க முடியாத, அவங்களுடைய பசியை ஆற்ற முடியாத பெற்ற பிள்ளைகள் விட்டுட்டு ஓடுறாங்க. இந்த மாதிரி மோகன் சி லாசரஸ் போல தவறான தகவலை bible இருந்து கேட்டவங்க இன்னைக்கு பெற்றோரை விட்டுட்டு ஓடி வருஷக்கணக்கில் போய் கர்த்தருக்காக ஊழியம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பெந்தகோஸ்தே போல, ஆர்சி போல. இயேசு கிறிஸ்து அடுத்ததாக இயேசு கிறிஸ்து வந்து கிராமங்கள் தோறும் நற்செய்தி அறிவித்தார். இன்னைக்கும் அறிவிச்சுட்டு தான் இருக்கீங்க. நீங்க சொல்றது நற்செய்தியாக கூட எடுத்துக்கிட்டாங்க. What is use? மோகன் சி லாசரஸ் அவர்களே, நீங்க சொல்றது நாங்கள் நற்செய்தியாக கூட எடுத்துக்கிறோம். நான் எடுத்துக்கிறேன், மற்றவங்க எடுத்துக்கிறாங்க அது தெரியும், நானே எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோ. நீங்கள் சொல்றது நற்செய்தியாகவே நானே எடுத்துக்கிறேன், மைக்கேல் ஆகி நானே எடுத்துக்கிறேன். அதெல்லாம் என்ன நன்மை அடைஞ்சு நானே படிக்காத போயிட்டனா, வேலைக்கு போய் சம்பாதிக்காத போயிட்டனா, குடும்பமாகாத போயிட்டனா, திருமணமாகாத போயிட்டேனா, பிள்ளைகளை பெற்றெடுக்காத போயிட்டேனா, என் சந்ததியை உருவாக்காத போயிட்டேனா, நீங்க எதை நற்செய்தியா சொல்றீங்க? கடவுளுக்கு ஊழியம் பண்றதுதான் நற்செய்தியா? அது கிடையாது. நற்செய்தி bible சென்டர் பாயிண்ட் எஜுகேஷன். கல்வியை ஊர் ஊரா போய் அன்னைக்கு சொன்னார். அதனுடைய மறைபொருள் தான் இன்னைக்கு. அதை தான் குறிக்குது இன்றைய நம்முடைய நாம வாழ்க்கையெல்லாம் செலவிடுற கல்வியை குறிக்குது. அன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஊர் ஊரா போய் செய்த ஊழியத்தினுடைய அர்த்தம் இதான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து கடவுளை பத்தி தான் சொன்னாரு, தன்னை பத்தி தான் சொன்னார். நீங்க நினைச்சு நீ கடவுளை பத்தி இயேசு கிறிஸ்துவை பத்தியுமே சொல்றீங்களே, என்ன யூஸ்? அது கிடையாது. 4 பேருக்கு கல்வி கூட இந்த bible ஊர் ஊரா போய் சொல்லிக் கொடு, படிக்காதவங்களுக்கு சொல்லிக் கொடு, கல்வியை பற்றி சொல்லிக் கொடு, பள்ளி பாடத்தை படி, வாழ்க்கையில் நல்லா இருந்து. இதுதான் பைபிளுடைய மறைபொருள். மனுஷனுக்கு தேவையான கல்வியை மறைத்து வைத்திருக்கிறது bible. அதுதான் bible ரகசிய மறைபொருள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.